டெல்கா பத்திரிகையுடைய முன்னாள் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் என்பவர் நேற்று டெல்லியில் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். இப்படத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் கொடநாடு எஸ்டேட்டில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடைபெற்ற ஒரு சம்பவத்தில் என்னை சம்மதப்படுத்தி செய்தி வெளியிட்டுள்ளார். இது முற்றிலும் உண்மைக்கு மாறானது, துளியும் உண்மையில்லை.
கொடநாடு பங்களால பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய காவலாளி ஓம் பகதூர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சிசிடிவி ஆபரேட்டராக இருந்த தினேஷ்குமார் அவர் தற்கொலை செய்து கொண்டு மாண்டிருக்கிறார். ஜெயலலிதாவுடைய கார் டிரைவராக இருந்த கனகராஜ் சாலை விபத்தில் பலியாகி இருக்கிறார். கனகராஜால் கொள்ளையடிக்க நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சயன் என்பவருடைய மனைவியும் மகளும் சாலை விபத்துல இறந்து போயிருக்கிறாங்க. இந்த தற்கொலை கொலை விபத்துகளுக்கு பின்னணி யார் என்ற ஒரு சந்தேகம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் தெஹல்கா பத்திரிகையினுடைய முன்னாள் ஆசிரியர் மேத்யூஸ் அவர்கள் அவர் ஒரு விசாரணை நடத்தியிருக்கிறார். சயன் என்பவரும் வளையார் மனோஜ் என்பவரும் நேற்றுவும் சொல்லியிருக்கிறாங்க, நேற்று முன்தினமும் சொல்லியிருக்காங்க, பேட்டியும் கொடுத்திருக்கிறாங்க. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமி சொல்லிதான் இதெல்லாம் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு மேத்யூ சொல்றார். நேற்று எடப்பாடி பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறார். மேத்யூ சொன்னதுக்கு எதுக்கும் வெளிப்படையா அவரால் பதில் சொல்ல முடியல, பதில் சொல்லல. எடப்பாடி பதுங்குவதை பார்த்தா இந்த விவகாரத்துல முழு குற்றவாளி அவர்தான் அப்படின்னு மிக தெளிவா தெரியுது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு கொலை குற்றவாளி முதல்வராக இருப்பது தமிழ்நாட்டில் தான் என்று நான் சொல்லல, பத்திரிகையாளர் மேத்யூ சொல்லியிருக்கிறார். இதை விட கேவலம், இதை விட ஒரு அசிங்கம் தமிழ்நாட்டுக்கு நிச்சயமா இருக்க முடியாது. நான் கேட்கிறேன், கொலை புகாரை நிரூபித்தால் பதவி விலக தயார் என்று அவரால் சொல்ல முடியுமா?